ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை தசமி அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூராடம் இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம், பின்பு உத்திராடம். யோகம் ஆயுஷ்மான் மாலை மூன்று மணி நாற்பத்து மூன்று நிமிடம், பின்பு சௌபாக்கியம். கரணம் கரசை அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பிறகு பத்திரை கரணம். இன்று சித்தயோகம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ரோகிணி இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.